சர்வர் சுந்தரம் திரைப்படத்தில் சுந்தரம் கதாபாத்திரத்தில் சர்வர் மற்றும் சினிமா ஆக்டராக மறைந்த நடிகர் நாகேஷ் ஐயா அவர்கள். ராதா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை KR Vijaya அம்மா அவர்கள். ராகவன் கதாபாத்திரத்தில் நாகேஷின் ஃப்ரெண்டாக மறைந்த நடிகர் முத்துராமன் ஐயா அவர்கள். KR விஜயாவின் அப்பாவாக ஹோட்டல் ஓனர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மேஜர் சுந்தர்ராஜன் ஐயா அவர்கள். நாகேஷின் அம்மாவாக மறைந்த நடிகை SN Lakshmi அம்மா அவர்கள். சினிமா டைரக்டர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் SV Rangarao ஐயா அவர்கள். காந்தா கதாபாத்திரத்தில் சினிமா நடிகையாக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். சினிமா டான்சராக நடிகை சாந்தா அவர்கள். சினிமா மியூசிக் டைரக்டர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் பாடகர் MS Viswanathan ஐயா அவர்கள். சினிமா பாடகர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் TM Soundararajan ஐயா அவர்கள். நாராயணன் கதாபாத்திரத்தில் நடிகர் கரநாத் அவர்கள். ரிப்போர்ட்டர் கதாபாத்திரத்தில் நடிகை VR திலகம் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.